வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. பதினோரு பேர்கள் மறுபடியும் சரணடைய சொல்லி இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு, நாகரத்னா அவர்கள் பெஞ்சு. இது மிக மிக முக்கியமான தீர்ப்பாக பார்க்கப்படுது. அதில் சொல்லப்பட்ட விஷயங்கள், குஜராத் அரசு திட்டமிட்டே பொய்யான தகவலை கொடுத்து ரிலீஸ் பண்ண வச்சுருக்காங்க அப்படின்னு அவங்க சொன்னது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த ராமர் கோயில் திறப்பு விழாவை முன்னிட்டு ஆயிரத்தி இரநூறு மசூதிகளில் வந்து நீங்கள் வந்து ஒளி விளக்கு ஏற்றணும் அப்படின்ட்டு BJP யில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் தலைவர் சொல்கிறார். அங்கே இருக்கக்கூடிய ஜும்மா மசூதி, இன்னொரு மசூதி டெல்லியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமானது, ரெண்டுலேயும் பண்ண போகிறேன் பதினாலாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்குங்கிறாங்க. இது வந்து சேட்டை அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். தேவையில்லாத வேலை இது. உங்கள் ராமர் கோயிலை நீங்கள் பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க. நமக்கு ராமர் முக்கியமாக இருக்கலாம், அதுக்காக இஸ்லாமியர்களுடைய கோயில் எல்லாமே நாங்கள் ஒளி விளக்கு ஏற்றுறோம்லாம் இதெல்லாம் தவறான முடிவு. இது வந்து BJP எதையும் செய்யுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். பேசவே கூடாதுங்க இந்த மாதிரிலாம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திடீர் திருப்பமாக சரி பதினோரு பேர் வந்து சரணடைய சொல்லிட்டு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு நீதியரசர் ராதக நாகரத்னா அவர்கள் அந்த அம்மா கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு அப்படின்னு எல்லாரும் மனமகிழ்ந்து இருக்கும்போது BJP இதை வந்து சும்மா இருக்குமா? BJP யுடைய BJP யுடைய இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை அடையணும், அடைய முடியலன்னா அதை அதிகாரத்தை எப்படியாவது அதிகாரத்தை கொண்டு அடையணும். அண்மையில் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையராக வந்து சீஃப் ஜஸ்டிஸும் இருக்கணும்னு சொன்னதையே மாற்றினவங்க. இடி வந்து இயக்குனர் மூணு தடவை ஆயிடுச்சுங்க மிஸ்ராவை, அவரை மாற்றுங்கன்னு சொன்னதுக்கு டைம் வாங்கிட்டு கடைசி நாள் வந்து இல்லைல்லாம் மாற்றலை, இன்னும் கொஞ்சம் டைம் கேளுங்கன்னு சொன்னவங்க. அதனால் நீதித்துறை எப்படி டீல் பண்ணுறாங்க BJP ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ வெளிவந்திருக்கக்கூடிய தகவல்கள் BJP பற்றி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு ஒன்று தெரியும். பதினோரு பேர் விஷயத்தில் BJP அமைதியாக இருக்கிறதுக்கான காரணம் என்னங்கும்போது திடுக்கிடும் தகவல், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அந்த பதினோரு பேரையும் வெளியில் கொண்டு வந்துருவாங்க. என்னங்க சொல்கிறீங்க, பதினோரு பேர் எப்படி வெளியில் வருவாங்க, உச்சநீதிமன்றமே சொல்லிடுச்சு அப்படின்னு நம்ம நினைக்க தோணும். எப்படி இப்போ உச்சநீதிமன்றத்தில் இவர்கள் நாகரத்னா அவர்கள் பெஞ்சில் இவங்க சொன்னது என்ன, அந்த பதினோரு பேருடைய வழக்கறிஞர்கள் சொன்னது என்ன, கோர்ட்டு விட்டுருச்சுங்க, வெளியில் வந்துட்டாங்க, மறுபடியும் அவங்கள உள்ளே போடுறதுக்கு வந்து அது வந்து சரியான நீதியாக இருக்காது அப்படின்னு கேட்கும்போது நீதி தான் முக்கியம். அந்த பர்சனலாக அவங்க பதினோரு பேரை நாங்கள் விட்டுட்டோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, பதினோரு பேரை விட்டுட்டாங்க. ஒன்ஸ் விட்டுட்டீங்கல்ல, அப்புறம் எப்படி மறுபடியும் அவங்கள உள்ளே கொண்டு வருவீங்க? ஏன்னா பதினோரு பேரை வெளியில் கொண்டு வந்தனால அவங்க வந்து வாழ்க்கையை திட்டமிடலாம், இல்லை ஒரு தொழில் ஆரம்பிக்க முதலீடு பண்ணியிருக்கலாம், அதெல்லாம் வேஸ்ட் ஆகுது இல்லை. அவங்க கல்யாணம்லாம் கூட பண்ணியிருக்கலாம், என்ன வேணால் சொல்லுவாங்க. அவர் வேறு எங்கேயாவது போய் செட்டில் ஆகலாம்னு நினச்சி டிக்கெட்லாம் போட்டார், விமானம் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. உச்சநீதிமன்றம் அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணும், இன்னொன்று உச்சநீதிமன்றம் சொன்ன அருமையான இன்னொரு வார்த்தை, ஒரு இடத்துல குஜராத்தில் ஒரு விஷயம் நடந்து நீங்கள் அங்கே குற்றவாளிகள்னு சொல்கிறீங்க. அங்கே நடந்தால் இது நியாயமாக நடக்காதுன்னு தான் மகாராஷ்டிராவுக்கு மாற்றுறாங்க. இப்போ ஜெயலலிதா அம்மாவுடைய இங்கே இருக்க வழக்கை வந்து கர்நாடகத்துக்கு போய் தானே குன்கா தீர்ப்பு சொன்னார், உங்கள் உங்கள் ஸ்டேட்டில் நடந்தால் நியாயமாக இருக்காதுன்னு. அப்படி மேற்கு அது மகாராஷ்டிரா போன வழக்கில் எப்படி குஜராத் அரசு வந்து விடுவிக்க முடியும்? குஜராத் அரசை கேட்டால் குஜராத் அரசு ரொம்ப கூலாக சொல்கிறாங்க, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க. என்ன சம்மந்தம் இல்லைங்க, நீங்கள் ஏங்க விட்டீங்கன்னு கேட்டால், நாங்கள் ஹோம் மினிஸ்டரோட நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கினோன்னா யாரை சொல்ல வராங்க? இதற்கெல்லாம் மூளையாக இருந்தவர் amitsha. அப்படிதானே அர்த்தம். amitsha நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் உடனே கொடுத்துருவாரா? உள்துறை அமைச்சர் கொடுக்க முடியுமா? ஏன் கொடுக்குறாரு? எல்லாம் ஒரு டைரக்ஷன் தான். நீ இப்படி பண்ணு, நீ இப்படி பண்ணு, கொடுத்துருவோம். இது எந்த எல்லைக்கும் bjp போகுங்கிறதுக்கு ஒரு உதாரணம். அந்த ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டி தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒன்று சொல்லுது. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், rahul gandhiக்கு எங்கேயோ நடந்ததுக்கு குஜராத்தில் போட்டாங்க, அந்த நீதியரசருக்கு பதவி கொடுத்த வரலாறுலாம் உண்டு. இப்போ என்ன நடக்கும்? சரி, இப்போ வந்து பெஞ்சு வந்து அவங்கள வந்து உள்ள சரணடைய சொல்லிட்டாங்க. சரணடைய சொல்கிறதுக்கு முன்னாடியே பிராமின்லாம் தப்பு பண்ணாலும் பெருசாக எடுத்துக்கூடாது. இன்னொன்று, உத்தரப்பிரதேசத்தில் தேனாரும் பாலாரும் ஓடுற மாதிரி குஜராத்தில் தேனாரும் பாலாரும் ஓடுதுங்க. தொடர்ந்து அங்கே modi ஜெயிச்சிட்ருக்காரு. இவ்வளவு கோத்ரா கீத்ரான்னீங்க, எல்லாத்தையும் தாண்டி மக்கள் ஓட்டுட்டு தானே போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தொடர்ச்சியாக பேச்சு வர பேச்சு. குறிப்பாக அந்த குஜராத் மாநிலம் இருக்கக்கூடிய சுகாதார அமைச்சர் அந்த பேக்கரி கேஸு, அந்த பேக்கரி கேஸில் அவங்க தான் அக்யூஸ்டுன்னு உறுதியாகி சிபிஐ வழக்கு மா மாதிட்டு சிபிஐ சொல்லிட்டாங்க, இவங்களை வந்து சரணடைய சொல்லணும்னு சொன்னாங்களா இல்லையா? காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது அவர் திடீர்னு modi வராரு, அந்த அம்மா வந்து சிபிஐ கோர்ட்டில் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க அவங்கள. இன்றைக்கி வெளியில் இருக்காங்க. எப்படி வெளியில் இருக்காங்க? சிபிஐ அவங்க மேலே இவர்கள் இந்த பேக்கரி சம்பவத்தில் அந்த அந்த கோத்ரா பிரச்சனையில் நடக்கும்போது பேக்கரியில் இவ்வளோ பேர் தீயிட்டு கொளுத்துறதுக்கு இந்த அம்மா தான் காரணம், ஒரு மருத்துவர் காரணம்னு சொல்கிறாங்க சுகாதாரத்துறை அமைச்சரை. அவங்க சிபிஐ வழக்கு போட்டு ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலவை. bjp ஆட்சி வந்தவுடனே மறுபடியும் ரீபெட்டிஷன் போட்டு இல்லை இல்லை முகாந்திரம் இல்லைன்னு எப்படி வெளியில் விடுறீங்க? இங்கே இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறை மாதிரி தான் போன கவர்மெண்ட்டில் வந்து ஒரு கேஸ் போடுவாங்க, அப்புறம் இந்த அதே கவர்மெண்ட் இப்போ எடப்பாடி பழனிசாமி மேலே கேஸ் போடுறது, அது நிரூபிக்கிற நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி மறுபடியும் வந்துடுவார், அவர் இதே லஞ்ச ஒழிப்புத்துறை தான் விசாரிக்கணும்னு சொல்லி லஞ்ச ஒழிப்புத்துறை சூப்பர்ன்றுவாங்க. இப்படி தான் நடந்தது. ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சுமோட்டாவே எடுத்து வளர்த்து வ வ வழக்கெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காருல்ல, தெரியலையே நமக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக விடுதலை எல்லாம் வாங்குறாங்கன்ட்டு. அப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்கும்? அவங்களோட ஒரே எண்ணம், இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் அவர்கள் ஒடுக்கப்பட வேண்டும். ஆர்எஸ்எஸோட கொள்கையே அதுதானே. நீங்கள் வந்து நான் ஏன் காந்தியாரை கொன்னேன்னு ஒரு புக்கே எழுதியிருக்காரு கோ கோட்ஸே. ஆனால் அவரையே முதல்ல கொல்லன்னாங்க, கொன்றனாங்க, அப்போ ஒத்துக்கிட்டாங்க, ஆமாங்க அவர் முஸ்லீம்னாங்க, அதுக்கப்புறம் மதம் ம மனசலவை பண்ணிட்டான்னாங்க. சுகந்த் சுதந்திரத்தை கொண்டாடாத ஒரு இயக்கம்னா அது ஆர்எஸ்எஸ் தானே. சுதந்திரத்துக்கு பாடுபடாத இயக்கமும் ஆர்எஸ்எஸ் தான். அவங்களுடைய விஷன் ரொம்ப பெருசு. அதாவது என்னென்னா, ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னா எந்த விதமான பிரதிபலனும் பார்க்காம அந்த கொள்கைக்காக உழைப்பாங்க. அது ஆர்எஸ்எஸ்ட்டை நம்ம கற்றுக்கணும். இத்தனை ஆண்டு காலம் பொறுமையாக இருந்து இந்து ராஷ்டிரம் அமைக்கணும்னு அவங்க போராடுறாங்க. அவங்ககிட்ட இருந்து எதிர்கட்சிகள் இப்போ இருக்கக்கூடிய காங்கிரஸ்லாம் கற்றுக்கணும் ஆர்எஸ்எஸ்லேருந்து பார்த்து. இன்றைக்கும் BJP யில் வந்து பதவி இருக்கணுங்கிறதுக்காக ஆர்எஸ்எஸ் எவ்வளோ கடுமையாக உழைச்சிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே இயக்கம் எவ்வளோ பெருசாக இருக்குது. ஏன் வந்து இவங்க வந்து ஆர்எஸ்எஸ் பேரணி, ஆர்எஸ்எஸ் பேரணி மூலிமா என்ன நன்மை? அந்த குச்சை ஒன்று கையில் கொண்டு போகிறாங்களே, அதனால் என்னங்க நன்மை சொல்லுங்கள்? ஏதாவது ஒரு நன்மை இருக்கா? இதே கிறிஸ்துவர் பேரணி, முஸ்லீம் பேரணினா என்ன சொல்லுவீங்க நீங்கள்? இப்போ அவங்களுக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமா? இல்லை, விநாயகர் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு எப்படி தடை விதிக்க முடியும்? ரைட்டு. அது என்ன மசூதிக்குள்ளேயே போகிறாங்கிறீங்க, என்ன தப்பு? அவங்க என்னங்க அது தப்பு தானேங்க அது? போலீஸ் ஒன்று சொல்லுது. இதே மாதிரி முஸ்லீமு கிறிஸ்டினும் போ ஊர்வலம் போகும்போது பண்ணால் நீங்கள் பொறுத்துக்குவீங்களா? கேட்டால் எண்பது பர்சன்ட் இந்துக்கள், எண்பது பர்சன்ட் எல்லாம் இருங்க, மதச்சார்பற்ற நாடு முதல்ல அதை பாருங்கள், அதுதான் நம்மளுடைய பெருமையை. அதை விட்டு அவன் மோசம் இவன் மோசம்னா எல்லாத்தையும் வெளியே அனுப்பிட்டு துபாய் இங்கேருந்து வந்து பெட்ரோல் வேணும், இங்கேருந்து நீங்கள் மாடெல்லாம் இங்கே க கறியெல்லாம் போவீங்க, அதெல்லாம் உங்களுக்கு காசு வேணும். ஆனால் அவங்க வந்து மாடை வெட்டக்கூடாதுன்னா என்ன, நீங்கள் வெட்டுவீங்க, மற்றவன் வெட்டினா தப்புங்கிறது தப்பான வார்த்தை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி இவங்க என்ன பண்ண போகிறாங்க? இந்த பதினோரு பேரும் எப்படி விடுதலையாக போகிறார்கள்? இப்போ வெளியில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான நாளேட்டுக்களில் அரசல் புரசலாக வந்த செய்தி என்னென்னா, இப்போ இவங்க வந்து சிறைக்கு போகணும், ஏன்னா சரணடையணும். சரணடைந்த உடனே ஒரு பெட்டிஷன் போடுவாங்க. எப்படி வந்து நம்ம பேரறிவாளன் வழக்கு, இந்த ஏழு பேர் விடுதலை, அந்த வழக்கு மாறி இவங்க வந்து போடுவாங்க. இப்போ நம்ம கருணை பெட்டிஷன்லாம் போடுறாங்கல்ல, நம்ம ஆளுநருக்கு போய் அவர் வந்து ஜனாதிபதிக்கு அனுப்புவார்ல, அந்த மாதிரி இவங்க ஒரு பெட்டிஷன் போடுவாங்க. பெட்டிஷன் போட்டு இது இதில் நம்ம மகாராஷ்டிராவுக்கு மகாராஷ்டிராவுக்கு ஒரு பெட்டிஷன் போடுவாங்க. பெட்டிஷன் போட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு வந்து கமிட்டி ஒன்று போடுவாங்க இதை விசாரிப்பதற்காக. விசாரிப்பதற்காக கமிட்டி போட்டு bilkis பானு அப்படின்னு கேட்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய அரசு யார் அரசு உங்களுக்கு தெரியும், ஏக்நாத் ஷிண்டே எல்லாத்துக்கும் தலையாட்டுவார். நாளைக்கு அவரது இது வருது டிஸ்குவாலிஃபிகேஷன், அநேகமாக தப்பிச்சுடுவார் தான் நினைக்கிறோம். ஏன்னா bjp இருக்கிறது தப்பிச்சுடுவார். அதற்கு பிரதிபலனாக இந்த கமிட்டி ஒன்று போடுவாங்க. கமிட்டி போட்டு விசாரித்து, ஆமாங்க கரெக்டாக தான் இருக்காங்க, என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க, சூப்பராக இருக்காங்க இந்த பதினோரு பேர், இவங்கள மாதிரி ஒரு அப்பாவி யாருமே இல்லைங்க, விட்டுருவோங்க அப்படின்னு விட்டுருவாங்க. அதனால் இது bjp இதை எங்கே கொண்டு போகுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பதினோரு பேருக்கு ஒரு தீர்ப்பு சொன்னாங்க. வெளியில் நிறைய பேர் கேட்குறாங்க, என்னங்க அது, அதாவது பரோலில், அதாவது பரோல்னா நன்னடத்தையில் வெளியே விடுவதற்கு இன்றைக்கி வந்து உரிமை இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. நன்னடத்தை அப்படின்னா என்ன?
ஒருவர் ஒரு தப்பு பண்ணிட்டார், ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ப பத்து வருஷம் ஜெயிலில் இருக்கார், இல்லை பதினஞ்சு வருஷம் ஜெயிலில் இருக்கார், பத்து வருஷம் வச்சுக்கோ, பத்து வருஷம் ஜெயிலில் இருக்கார். அதுக்கப்புறம் அடுத்து பத்து வருஷம் நான் ஜெயிலில் இருந்துட்டேங்க. இப்போ ராஜீவ்காந்தி குற்ற கொலை குற்ற குற்றம் சாட்டப்பட்டவங்கல்ல, பதினஞ்சு வருஷம் நமக்கு தெரிஞ்சு ப இருபது வருஷம் சிறையில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் போட்டே அவங்களுக்கு பெ பெரிய பிரச்சனை. அதில் ராபர்ட்டுங்கிற ஒருத்தர் பரோல்லே போகல வெளியில். ஆனால் இன்னைக்கு இந்த பதினோரு குற்றவாளிகளும் கிட்டத்தட்ட ஆயிரம் நாள் பரோலில் இருந்திருக்காங்க. ஆயிரம் நாள் பரோலில் இருந்ததுக்கு பேர் வந்து அது என்ன சிறைச்சாலையா? ஒன்றும் புரியல. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நியாயம்னா என்னங்க நியாயம் இது? அப்போ யார் அந்த பரோலில் விட்டது? இங்கே திமுக அரசு வந்தபோது அந்த rahul gandhi ராஜீவ்காந்தி பிரச்சனையில் வந்து அங்கே இருக்கவங்களுக்கு பரோலில் நிறைய நாள் விட்டது. அது எல்லாத்துக்கும் தெரியும். வெளியில் வர முடியாது, பரோலில் விடுங்க. இவர் நம்ம பேரறிவாளனுக்கு மூணு நாலு மாதம்லாம் பரோல். அது அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பத் இருபது வருஷம் தண்டனை அனுபவிச்சிட்டாங்க. இவங்க இப்போ தான் தீர்ப்பு கொடுத்தாங்க, அதில் ஆயிரம் நாள் வெளியில் இருந்துக்கிட்டு உடனே எங்களை விடுதலை பண்ணுங்கன்னா என்ன அர்த்தம்? அதுவும் குஜராத் அரசு பண்ணாமல் குஜராத் இவங்க நம்ம பேர் மும்பை நீதிமன்றம் பண்ணாமல் நீங்கள் பண்ணுறீங்க. அப்போ இதில் ஓட்டை. அதான் நம்ம சொன்ன மாதிரி அடுத்து என்ன பண்ணுவாங்க, bjp போய் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பதினேழு பேர் சூப்பராக வெளில வருவாங்க, நமக்கு என்ன முக்கியம், யார் என்ன பண்ணாலும் நம்ம நம்ம நல்லா இருக்கணும். ச உச்சநீதிமன்றம் திட்டினா திட்டிட்டு போகுது. இப்போ என்ன பண்ணுவோம் அடுத்து? இப்போ நம்ம மும்பை நீதிமன்றத்தில் இவங்க சரணடைஞ்ச உடனே ஒரு பெட்டிஷன் போடுவாங்க உடனே, இந்த மாதிரிங்க நாங்கள் வந்துட்டோம், எங்களுக்கு வந்து இதில் வந்து கருணை அடிப்படையில் வெளியில் விடுங்க. அதை பரிசீலிப்பாங்க. பரிசீலித்து என்ன பண்ணுவாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொருத்தரையா விட விட மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? bjp bjp வந்து அப்படி ஒரு கட்சியாக, நியாயமான கட்சியாக? ஏற்கனவே bjp கடந்த காலத்தில் எவ்வளோ விஷயங்கள் பண்ணாங்க. ஒன்றும் வேணாம், இந்த மும்பை என்னோட ஞாபகத்துக்கு வருது. எல்லாரும் தூங்கிட்டு இருந்தோம். எலெக்ஷன் ரிசல்ட்டில் அங்கே பெரும்பான்மையாக உத்தவ் தாக்கரே ஜெயிச்சிட்டாரு. தூங்கிட்டு இருந்து அடுத்த நாள் பார்த்தா பிட்னாவிஸ் முதலமைச்சருங்கிறாங்க. எப்படிங்க, எப்போங்க பதவி பிரமாணம்? காலையில் அஞ்சு மணிக்கு பதவி, காலையில் அஞ்சு மணிக்கு பதவி பிரமாணமா? அடுத்த நாள் பார்த்தா ஒரு முதலமைச்சர் இல்லை, மெஜாரிட்டி இல்லை. இப்படியான நிறையா விஷயங்களை பண்ண bjp க்கு இதெல்லாம் ஏமாத்திரம். ஒரே ஒரு கொள்கை தான். அதான் இவர் bjp யில் இருக்க முக்கியமானவர்கள் சொன்னாங்களே, இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கான ஒரே விடை modi அப்படிங்கிறது. அவரை பற்று அவரை பார்த்து ஒரு அச்சத்துடனே இருக்க வேண்டும் அப்படின்னா என்ன அதிகமான வார்த்தை. அப்போ இவங்க எதுக்கும் தயாராக இருக்காங்க. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு பிரச்சனை நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், அந்த பிரச்சனைக்குள்ளே போகல. அண்ணாமலை மேட்ரு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு தேவாலயத்தில் போய் மாலை போடுறோன்னு அங்கே போய் தகராறு, பத்தாயிரம் பேரை கூட்டு விட்டுமான்னு கேட்குறாரு. இதெல்லாம் அதாவது நம்ம அவர் சொல்கிற செஞ்சதுக்கு சரி தப்பே போகல. இவங்க எந்தெந்த எந்த விஷயத்தில் போகிறாங்க பாருங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்தில் பேசுவார், ஓபிஎஸ் ஒரு விஷயத்தில் பேசுவார், டிடிவி ஒரு விஷயத்தில் பேசுவார், ஸ்டாலின் ஒரு விஷயம், உதயநிதி. ஆனால் bjp போகிற இடம்லாம் பார்த்தீங்களா, அந்த கோயிலில் போகிறது, மசூதிக்கு போகிறது, அறநிலைத்துறை போகிறது, அப்புறம் கிறிஸ்டின் கோயிலுக்கு போய் கொஞ்சம் பிரச்சனை பண்ணுறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நன்மதிப்பு ஏற்படுத்தி தருமா? ஆனால் ஒன்றே ஒன்று, எப்படியும் அண்ணாமலை அவர்களுக்கு BJP க்கு கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு போட மாட்டாங்க, அதனால தகராறு பண்ணுறாங்க. பார்க்குற நடுநிலையாளர்கள் என்ன நினைப்பாங்க, ஏங்க அவங்க கோயில் தேவையில்லாமல் எங்கே போய் பிரச்சனை பண்ணுறீங்க, கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களாங்க, இதெல்லாம் தேவையா? இவர் படித்த படிப்பு என்ன? இவரே சொல்லியிருக்காரு பத்தாயிரம் புக்கு நான் படிச்சிருக்கேங்கிறாரு, பெரிய படிப்பு படிச்சிருக்காங்க. அங்கே பாவம் அந்த ஜனங்கிட்ட போய் கிளாஸ் எடுக்கிறாரு. குக்கி இன மக்கள் அவங்க என்ன கேட்டாங்க, ஏங்க மணிப்பூரில் பாதிரியார் அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்டின் கிறிஸ்டின் மிஷன்லாம் நீங்கள் அடித்து உடைக்கிறீங்களாங்க, BJP தான் பண்ணுறதுக்கு காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க உங்கள் கவர்மெண்ட் தான் இருக்குது அப்படின்னு சொல் அதை சொன்ன உடனே அவர் வந்து கிளாஸ் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் இப்போ கெட்ட பேர். இதே போல் இன்னும் சீக்கிரமாக சரணடைந்து விட்டு அந்த பதினோரு பேர் சரணடைவாங்க. சரணடைந்த பிறகு உடனடியாக இந்த கேஸ் வேகம் எடுக்கும். எந்த விதமான நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட மாட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா அரசு ஒரு கமிட்டி போட்டு வேக வேகமாக பண்ணும், தீர்ப்பும் வரும். இவர்கள் நிரபராதின்னு கூட சொல்லுவாங்க, அதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கணும். இதுதான் இந்தியா. வேற என்ன பண்ணுறது? ஆட்சி மாற்றம் ஒன்று தான் BJP அகற்றக்கூடிய வழி. வேறு எதற்கும் இவர்கள் கட்டுப்பட மாட்டார்கள். இவர்களை அடக்கவில்லை என்றால் பெரிய ஒரு ஆபத்தை இந்தியா சந்திப்போம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.